நடிகர் விஜய் இன்னைக்கு என்ன பேச போறார் அப்படின்னா ஒட்டுமொத்த மீடியாவும் உற்று நோக்கிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் தீனி போடுற மாதிரி சூப்பராக பேசியிருக்காரு. ஆக்சுவலாக வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கு பரிசு கொடுக்குற விழா, இதில் வந்து அரசியல் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் அக்கு வேற ஆணி வேறா பிச்சு எடுத்துட்டாரு. காலம்புற இன்னைக்கு திருவான்மியூரில் இருக்கிற ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டர், அதில் தான் அந்த விழா தொடங்கும்னு அறிவிச்சிருந்தாங்க. காலம்புற ஒன்பதரை மணிக்கு தொடங்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் விஜய் வந்து ஆறு மணிக்கே கிளம்பி வந்துட்டார் வீட்டிலேருந்து. ஸோ ஆறு முப்பது மணிக்கே மண்டபத்துக்கு வந்துட்டார். என்னன்னு கேட்டால், காலம்புற ஒன்பது மணிக்கு மேலே கிளம்பி வந்தால் பயங்கர டிராஃபிக் ஜாம் ஆகிடும், தேவையில்லாத பப்ளிக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், அதனால கொஞ்சம் ஏர்லியாக வந்துட்டேன் அது மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ வந்த உடனே அங்கே மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்னைக்கு ஒரு இருபது மாவட்டங்களை சேர்ந்த எண்ணூறு மாணவர்களை கூப்பிட்டுருந்தாங்க. அந்த எண்ணூறு மாணவர்கள் அவங்களோட பே பேரண்ட்ஸ் வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேர்கிட்ட அன்னைக்கு எல்லாருக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்ச் ரெண்டு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ விழாவில் வந்த எல்லாருக்குமே பக்காவாக ஒரு இன்விடேஷன், அப்புறம் கியூஆர் கோடோட ஸ்கேன் பண்ணக்கூடிய ஒரு ஐடி கொடுத்து ஒரு கையில் ஒரு பேகும் கொடுத்தாங்க. அதில் வாட்டர் பாட்டில், பிஸ்கெட்டு, ஜூஸ் எல்லாமே இருந்தது. ஸோ அரங்கத்தில் எல்லாரும் போய் சைலண்ட்டாக அமர்ந்துட்டாங்க. ஒரு பிரம்மாண்ட மேடை. சரியாக ஒரு பத்து மணிக்கு மேலே கரெக்டாக விஜய் வந்தாருங்க. வந்தவர் வந்து அங்கே வாசலில் இருந்த ரசிகர்களை பார்த்து கையை அசைச்சிட்டு அப்படியே உள்ளே போனவர் அங்கே ரெண்டு பக்கமும் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸை பார்த்து கையை அசைச்ச பண்ண நேராக ஃப்ரண்ட் சீட்டில் போய் உட்காந்தாரு. விழா தொடங்குது. விழாவை தொடங்கினதுக்கு அப்புறம் மேடைக்கு விஜய் பேச அழைச்சாங்க. ஸோ பேச கூப்பிட்ட உடனே விஜய் வந்து அழகாக தன்னுடைய உரையை ஸ்டார்ட் பண்ணார். வழக்கமான அவர் சொல்கிற இந்த விழாவை ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுத்த பொதுச் செயலாளர் ஆனந்த், அப்புறம் நிர்வாகிகள், இரவு பகல் பாலாம் உழைத்த அனைத்து நிர்வாகிகள், அப்புறம் என்னுடைய நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நண்பின்னு சொல்லி ஆரம்பித்தார். ஸோ ரொம்ப அழகாக போச்சு. ஸோ அவர் சொன்ன இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊரில் வந்து நிறைய டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ் இருக்காங்க. ஸோ இந்தியாவிலே பெஸ்ட் டாக்டர்ஸ் இருக்காங்க. ஆனால் இங்கே முக்கியமாக தேவை வந்து தமிழ்நாட்டுக்கு நல்ல தலைவர்கள் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கார். அப்போ இங்கே யாருமே இது வரைக்கும் ஒரு சிறந்த தலைவராக இல்லை, நல்ல தலைவராக இல்லை அப்படிங்கிறத அவர் அடிக்கோடிட்டு காட்டுறாருன்னு புரியுது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க எல்லா ப்ரொஃபஷன் போலே அரசியலும் ஒரு ப்ரொஃபஷன். ஸோ மாணவர்கள் அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிறாங்க. படித்தவர்களும் நியாயமானவர்களும் நேர்மையானவர்களும் அரசியலுக்கு வரணும், அப்போ தான் அரசியல் நல்லா இருக்கும், அதைத்தான் நான் விரும்புகிறேன் அப்படிங்கிறது ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. அப்புறம் இன்னொரு விஷயத்தையும் சொன்னார். இப்போல்லாம் ஊடகங்களில் வந்து எது உண்மை எது பொய் அப்படின்னு தெரியாத அளவுக்கு செய்தி வெளியிடுறாங்க. ஸோ அதாவது உண்மையை நம்புறதா பொய்யை நம்புறதான்னு தெரியாத அளவுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திடுறாங்க. அதை வந்து பிரித்து பார்த்து எது உண்மையான செய்தி எது பொய்யான செய்தி அப்படிங்கிறத வந்து பிரித்து பார்த்து பழகிக்கிற வந்து நம்மளோட குணத்தையும் இந்த திறமையும் டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு என்கரேஜ் சொல்லியிருக்காரு. அதில் உள்ள ஒரு அடிக்கோடான விஷயம் என்னன்னாக்கா, தன்னை பற்றி வரும் செய்திகளை தவறான செய்திகளை போய் மக்கள்கிட்ட சேருது, அந்த செய்திகளை நீங்க நம்பக்கூடாது, எது உண்மைன்னு பிரிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. சமீப காலமா வந்து அவருக்கும் த்ரிஷாவுக்கும் உண்டான நட்பு, அது காதல் அப்படிங்கிறதெல்லாம் சோசியல் மீடியால செய்தி வந்துட்டு இருக்கு. பல மீடியாக்கள் அதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அது எது உண்மை இல்லை அப்படிங்கிறத அடிக்கோடிட்டு காட்டணும் அப்படிங்கிற விஷயத்துக்காக இதை அவர் சொல்லியிருக்கார். இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே அழகா பேசிட்டு போயிருக்காரு. அப்புறம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து போதையும் வந்து கஞ்சாவும் ஆறா பெருகி ஓடுதுங்கிறத வந்து அழகா சொல்லிட்டார். தமிழ்நாட்டில் இன்னைக்கு போதை பழக்கத்துக்கு யங்ஸ்டர்ஸ் எக்கச்சக்கமாக அடிக்க ஆகி கிடக்காங்க. இதை வந்து அரசு தான் தடுக்கணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக நம்ம தான் முட்டாளாயிடுவோம், நம்மளை நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். ஸோ கவர்மெண்ட் பார்க்காது, நம்ம தான் நம்மளை பார்த்துக்கணுங்கிறத சொல்லி இந்த ஆளும் திமுக அரசுக்கு ஒரு கொட்டு வச்சிருக்காரு. இப்படி பல விஷயங்களை பிரித்து மேய்ஞ்சு அழகா பேசியிருக்காரு. பேசுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை கவனிக்கணும். என்ன அப்படின்னாக்கா, ஒரு பெண்மணி வந்து ஒரு நெத்தியில் ஒரு திலகம் வச்சு விட்டாங்க. அதை அழிக்கவே இல்லை அவர். அதோட தான் நேராக மேலே போனார். விழா ஃபுல்லாக பேசுகிறப்ப இந்த நெத்தியிலே அந்த பொட்டு இருந்தது. அதுக்கப்புறம் தொடர்ந்து பரிசு கொடுக்குறப்ப இந்த பொட்டு இருந்தது. ஒரு ஆரஞ்சு கலரில் ஒரு திலகம் இருந்தாங்க. அதை அழிக்கவே இல்லை அவர். இதற்கு முன்னே வந்து அவரோட லியோவோட ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன் நெஹ்ரு ஸ்டேடியத்தில் நடந்தது. அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறப்ப இதே மாதிரி தான் அவர் வீட்டு வாசலில் ஒருத்தவங்க திலகம் வச்சு விட்டாங்க. அதை அழிக்காமே நேராக கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் ட்ராவல் காரு அப்படியே டிராவல் ஆகி நேரு ஸ்டேடியத்தில் அந்த விழாலையும் அதோட தான் கலந்துக்கிட்டார். ஸோ வந்து தனக்கான அடையாளத்தை மாற்றிக்கணும் அப்படின்னு நினைக்கிறார் விஜய். அதனுடைய வெளிப்பாடாகத்தான் நெற்றியில் அந்த வைக்கப்பட்ட அந்த பொட்டை அவர் அழிக்கவே இல்லை. ஸோ ஒரு ஆரஞ்சு பொட்டு பார்த்தா ஒரு காவியை நினைவுபடுத்தும். அந்த பேக்ட்ராப்பும் காவி கலரில் தான் இருந்தது. இன்றைக்கும் அதே ஆரஞ்சு அந்த காவி கலரில் தான் பின்னாடியான பேக்ட்ராப் இருக்குது. ஸோ சமீப காலங்களில் வந்து விஜயோட நடவடிக்கைகள் பார்த்தா ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வராருன்னு புரியுது. அது புரியவங்களுக்கு புரியும் அப்படிங்கிற மாதிரி நம்மளே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு விஜய் பற்றின ஒரு முக்கியமான விஷயம். டெஃபினட்டாக விஜயனுடைய அரசியல் பிரவேசம்ங்கிறது ஆல்ரெடி தொடங்கிடுச்சு. அது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வருங்கால சந்ததியினர், வருங்கால எதிர்காலம் சொல்லக்கூடிய மாணவர்கள் மத்தியிலேருந்து ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இந்த விஷயங்கள் வந்து அடுத்த மூணாம் தேதி நடக்க போகிற அந்த விழாலையும் தொடரப்போகுது. அதுலேயும் நல்லா பேச போகிறார் விஜய். கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு மாவட்டத்தை சேர்ந்த ஒரு எண்ணூறு பேர் அதில் கலந்துக்க போகிறாங்க. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு உங்க கூட நான் ஷேர் பண்ணி நினச்சேன். நன்றி, வணக்கம்.